இந்த நீலக்கொடி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எங்க கிராமத்துல வந்து பஸ் வந்து பேசினாங்க. நாங்க மிரங்கி ஒரு ப்ளூ பீச் உருவாக்க போறோம்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்க சொன்னோம், இதுல தெருவால போடுற பாடு, முகத்துவாரத்து பாடு, இது தெருவால போட்டு இழுக்கிற பாடு. நாங்க முகத்துவாரில் மீன் பிடிச்சு அங்கதான் வந்து வலை, நிறைய பேர் முகத்துவாரில் மீன் பிடிப்போம். திருவாரில இருந்து எல்லாம் வலை எல்லாம் போட்டு வலை அங்கே தட்ட வைப்போம். வலைலாம் அங்கதான் உலர்த்துற இடம். உலர்த்திட்டு அங்கே உட்காருவாங்க. மரம் செடிலாம் இருக்கும். அங்க வந்து பாத்தீங்கன்னா ராவண மீன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடர்த்தியான ஒரு இதுவா இருக்குங்க. அது ஒரு பசுமையா இருக்குங்க. அது மாதிரியா இருக்கு. அங்க எங்களுக்கு ஒரு பூமரம் வந்து உட்கார்றது போறது வரலாம் இடம் நல்லா வசதியான இடம். இல்லைங்க, அதெல்லாம் நாங்க உங்களுக்கு எல்லாம் ஒரு டிஸ்டர்பிங் பண்ண மாட்டோம். நீங்க எல்லாம் தொழில் பண்ணிக்கலாம், மீன் பிடிச்சிக்கலாம், ஒண்ணுமே கிடையாது. நீங்க வலை போட்டுக்கலாம், இதெல்லாம் போட்டுக்கலாம். நாங்க சும்மா இது வந்து ஒரு சாம்பிளுக்கு ஒன்று பண்றோம். இது சும்மா ஒரு 3 மாசம் 4 மாசம் தான் இருக்கும். அதுக்குள்ள நாங்க எடுத்துக்குவோம் இதை. இல்லைன்னா உங்களுக்கு மீனவர்கிட்டே நாங்க ஒப்படைச்சிடுறோம். நாங்க இப்படிதான் சொல்லிட்டு இதை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சு பார்த்தா இங்க இருந்த செடி மணல் எல்லாத்தையும் சுத்தமா எடுத்துட்டு அந்த அங்க இருந்த இயற்கையை ஃபுல்லா அந்த செடி எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க, எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. சுத்தமா எடுத்துட்டு தான் இப்ப அது வந்து உருவாக்கி இருக்கிறாங்க. இங்க ஒரு காடு போச்சு. என்னங்க இது வேற வலை போச்சு போடுறதுன்னு சொல்லி உங்களுக்கு வந்து கடை தரேன்னு சொன்னாங்க. உங்களுக்கு இங்க வந்து வியாபாரம் பண்றதுக்கு சின்ன சின்ன ஓலையில கடை கட்டி தரேன், நீங்க கட்டி வச்சுக்கோங்க. இந்த பார்க்கிங் எல்லாம் வந்து உங்களுக்கு தரோம், உங்களுக்கு பரிசீலனை பண்றோம். ஷூட்டிங் எல்லாம் எடுத்தா எங்களுக்கு முன்ன கோயில் சும்மா ஷூட்டிங் எடுத்தா எங்க ஊருக்கு ஒரு டொனேஷன் தருவாங்க. எதுவுமே கொடுக்குறது நம்ம கடை வைக்கிறது வந்து உள்ள எங்க தொழில் போச்சு. ஒரு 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 பாடு போச்சு. அங்க வலை போனா போறது கூட நீங்க இப்ப கூட நான் போனேன், இங்க உள்ள போனேன். யாருப்பா எங்க போற எங்களை கேள்வி கேட்கறாங்க. இந்த ஊர் தான், பாரம்பரியமா இந்த ஊர்ல வாழ்றேன். எங்களை உள்ள வழி விட மாட்டான் அந்த செக்யூரிட்டி. நாங்க வாழ்ந்த ஊர்ல எங்களுக்கு இடம் இல்லை. நாங்க எப்படி தொழில் பண்ண போறது, எப்படி மீன் பிடிக்க போறது? இந்த வழி தான் முகத்துவாரம் பாருங்க, இங்கதான் முகத்துவாரம் ஒட்டி முகத்துவாரம். இந்த முகத்துவாரத்தை ஒட்டி இவங்க வந்து போட்டுட்டு எங்க தொழில் பண்ண முடியாது. ஒரு பெருவால பாடம் போச்சு. முகத்துவாரில் ஒரு 200 பேர் டெய்லியும் தொழில் பண்ணுவோம். அந்த தொழில் பண்ணாதாலையும் போச்சு. இது மாதிரி ஒரு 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 ஒன்னு அழிச்சு ஒன்னு உருவாக்குறது என்னங்க ஒரு சுற்றுச்சூழல், என்ன ஒரு வளர்ச்சி நீங்க சொல்றீங்க? எதுவா இருந்தாலும் மக்களுக்கு ஆபத்து, மக்களுக்கு பிரச்சனை இல்லாத நீங்க வளர்ச்சி ஏற்படுத்துங்க, நாங்க வேணாம்னு சொல்ல. இயற்கை வளத்தையும் அழிக்கிறீங்க, மக்களுடைய பொருளாதாரத்தையும் அழிக்கிறீங்க. நீங்க மட்டும் வசதியா இருக்கணும், நாங்க வேலை பேர் எடுத்துக்கணும் சொல்லிட்டு பண்ணா இங்க எந்த விதத்துல நியாயம்? எவ்வளவு இடம் காலியான இடம் அங்க போய் பண்ணுங்க. இதை விட்டுட்டு மீன் பிடிக்கிற இடத்துல தானே உங்களுக்கு எல்லாமே அமைக்கணும். மீனவங்க தொழில் பண்ணக்கூடாது. இருக்கிற நாடு வளர்ந்துகிட்டு போகுதுங்க. அப்படின்னா 200 தலைக்கட்டு எங்க ஊர் 500 தலைக்கட்டு மேல ஆச்சு. இப்ப அத்தனை பேர் இங்க தொழில் பண்ணா எப்படி வந்து தொழில் பண்ணுவோம்? ஒரே இடத்துல எப்படி தொழில் பண்ணுவான்? நீங்க மரத்தை வந்து உட்காருவோம், கொஞ்சம் ஒரு கொட்டா போட்டு உட்காரோம், நல்ல வழக்கு ஆகிறது பந்தல் போட்டு அது மாதிரி உட்காரோம். ஒண்ணுமே பண்ண முடியல. இப்போ எந்த ஒரு பந்தல் எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கு. நாங்க அந்த பக்கம் வரக்கூடாத அளவுக்கு பண்றாங்க. வலை எல்லாம் இப்ப போட முடியல, வலையை போட முடியாது. அவர்கள் தான் போலீஸ் வந்து வலையை பிடிங்கி விட்டுருவாங்க போல. அந்த அளவுக்கு சூழ்நிலை இப்ப ஆயிடுச்சு. இதெல்லாம் ஒரு திட்டம் கொண்டு வந்துட்டு இவங்க வளர்ச்சி இவங்க பேர் எடுத்து ஒரு கிராமத்துடைய வளர்ச்சி அழிக்கிறது, எதிர்காலத்துடைய சந்தத்துடைய வாழ்வாதாரத்தை அழிக்கிறதுல அது நியாயமே கிடையாதுங்க. இது நியாயமில்லாத செயல். இது இவங்க என்ன வளர்ச்சியோ தெரியாது. ஒண்ணு அழித்து ஒண்ணு உருவாக்குவது வளர்ச்சி கிடையாது. அது அழிவு பாதிக்கு தாங்க கொண்டு போவோம். இது எவ்வளவு நாள் நினைக்கும்? இது என்ன பண்ண போறீங்க? எங்களோட ஓத்தரசு கூடி நீங்க மட்டும் என்ன பண்ண போறீங்க? எவ்வளவு பணம் என்ன பண்ண போறீங்க? என்ன வளர்ச்சி, என்ன உங்களுக்கு நிம்மதி?
நல்லது வயிறு சொல்றாங்க. இந்த சாமி தான் சாட்சி. அவங்க சொன்ன வார்த்தை ஒண்ணு கூட எதுவுமே நிறைவேற்ற. கடை வச்சுக்கிறோன்னு சொன்னாங்க. கடை வைக்க இளநீர் கடை கொண்டாந்து போட்டாங்க. இது உள்ள கோயில் உள்ள சிம்பிளா ஒருத்தர் கடை எங்க ஜனங்க ஒருத்தர் போட்டாங்க. 10 நாள்ல வந்து இளநீர் கடை எடுக்க சொல்றாங்க. இளநீர் கடையெல்லாம் இருக்கக்கூடாது சொல்றாங்க. என்ன இது ராணுவ ஆட்சி மாதிரி இருக்குது? என்ன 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 சொல்றாங்கன்னு தெரியல. யார் சொல்றா? அதிகாரி சொல்றாங்களா? அரசாங்கம் சொல்லுதா? எங்களுக்கு ஒண்ணுமே புரியலங்க.
மீன்பிடி தொழில் வாழ்வாதாரம் தாண்டி மத்த சிறு குறு வாழ்வாதாரங்கள் எதுவும் பாதிப்பு அடைஞ்சிருக்கா?
ஆமாங்க, அதை சொன்னேன். வாழ்வாதாரம்னா எங்களுக்கு அதான் சொன்ன இந்த எப்படி சொல்றது, இந்த கலை ஷூட்டிங் எல்லாம் எடுப்பாங்க. அது மாதிரி அதுல ஒரு ஊருக்குன்னு ஒரு நன்கொடை தருவாங்க. இப்ப அதெல்லாம் வர முடியல. அவங்க வந்து அவங்க ஓவரா பணம் ஒரு 50,000, நாங்க ஒரு 10,000 ரூபாய் 8,000 ரூபாய் அப்படி கொடுத்துட்டு எடுத்துட்டு போவாங்க. இப்ப அதெல்லாம் கிடையாது. இப்போ அது அவங்க உள்ள போயிட்டு அவங்கள பார்த்து செய்யறது தான். மீன்பிடி வாழ்வாதாரம் எங்களுக்கு வேற வாழ்வாதாரத்துக்கு நான் என்ன, எங்களுடைய வாழ்வாதாரம் மீன்பிடி தான் மெயின். ஆத்துல ஒரு டெய்லி நீங்க பாருங்க, கடல்ல இது மழை நாள் வந்துட்டா எல்லாம் ஆத்துல தான் தொழில் பண்ணுவோம். எங்க போய் தொழில் பண்ண முடியுது? அந்த பக்கம் கல்லு கொட்டா, ரெண்டு பக்கம் கல்லு கொட்டி வச்சுனா இறங்க முடியல, ஏற முடியல. அப்படியே அவங்க தொழில் பண்ணி வலை தூக்கி வந்து இங்க காய வச்சா இவன் வந்து புழு பீஸ் கொண்டாந்து போட்டான். எப்படி தொழில் தான் நாங்க எங்களுக்கு வாழ்வு வேற மற்ற தொழில் எங்களுக்கு மீன் பிடி தொழில். ஆதி காலத்து பாட்ட மாட்டத்தோட நாங்க மீன் பிடி தொழில் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு மெயினா இந்த தொழில பாதி பெரிய பாதிப்பு. இது இழப்பீடு செய்யறதுக்கே பெரிய இது என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. சும்மா எதனா சப்சிடி மானியம் கொடுத்துக்கிறாங்க. எங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. எங்களுக்கு கடலையும் ஆத்தி எங்க இடத்துக்கு எங்க கிட்ட கொடுத்துறா நாங்க பொழிச்சு நாங்க முன்னேறிக்குங்க. எங்களுக்கு எந்த ஒரு வருமானத்துல அரசுல இருந்து எந்த சலுகை எங்களுக்கு தேவை கிடையாது. நாங்க கடலையும் ஆறு எங்களுடைய பால் வாழ்வாதாரம் பாதிக்கிறாங்க தொழில் செய்யற இடத்தையும் எங்களுக்கு ஃப்ரீயா விட்டுட்டா நாங்க நிம்மதியா வாழ்வோம். கடல் வாழை சுத்தமா அழிஞ்சு போய் பிளாஸ்டிக் குப்பையெல்லாம் அதுல கொண்டு போயிட்டு அழிச்சிட்டீங்க. ஆத்தையும் கொண்டாந்து சாக்காடு தண்ணி அதெல்லாம் விட்டு ஆத்தையும் அடைச்சிட்டீங்க. எல்லாத்தையும் அழிச்சிட்டு நான் மீனவருக்கு உங்களுக்கு இது துட்டு தரேன், அந்த டீசல் சொல்லி சொல்லி எல்லாரையும் ஒரு ஓட்டு போட துட்டு கொடுத்து துட்டு கொடுத்து எல்லாரும் வாய் அடிச்சிடுறீங்க. இருக்கிற இடத்தெல்லாம் நீங்க எடுத்துக்கிறீங்க கல்லாத்துக்குள்ள. அதுதான் நாங்க எப்படி எதிர்காலத்துல தொழில் பண்றது? எதிர்காலத்துல மீனே இருக்காதுங்க கடல். ஒண்ணுங்க மீன் எல்லாம் அப்புறம் எங்கன்னா மூட்டத்துக்கு பாதி பேர் போறாங்க. இப்போ நிறைய பேருங்க, நீங்க உண்மை சொல்றேன், செக்யூரிட்டி வேலைக்கு போறாங்க. நைட் டியூட்டிக்கு போயிட்டு இந்த வாட்ச்மேன் வேலைக்கு 12 மணி நேரத்துக்கு எங்கன்னா ஒரு கம்பெனில 10,000 ரூபாய் 8,000 ரூபாய் நல்லா சுதந்திரமா வேலை செஞ்சுருந்தாங்க. நாங்க வந்து யாருக்கும் அடிமை இல்லை, சுதந்திரமா வேலை செஞ்சோம். போனா கிடைச்சா கொண்டு மீன் பிடிச்சிட்டு மீன் பார்த்துட்டு குடிக்க மாட்டாங்க, மீன் விற்காது, அந்த அளவுக்கு மீன் கிடைக்கும். மீனும் இல்லை, வாழ்வாதாரத்தை ஃபுல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்க. நீங்க எல்லாம் வந்து கடலை ஃபுல்லாத்தையும் எடுத்துக்கிறீங்க. இங்க ஒரு ப்ராஜெக்ட், அங்க ஒரு ப்ராஜெக்ட், இங்க ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வரீங்க. எங்க கிட்ட கேளுங்க, எங்க உங்களுக்கு பாதிப்பு இருக்கா இல்லையா கேளுங்க. பாதிப்பு இருந்தா விட்டு சட்டம் போங்க. பாதிப்பு இல்லாத நீங்க தைரியமா ப்ராஜெக்ட் ஆரம்பிச்சு செய்யுங்க. நாங்க உங்களை வேணான்னு சொல்லுங்க. வளர்ச்சி நாங்க தடுக்கவே இல்லை. எங்களுடைய வாழ்வாதாரத்தை அழிச்சு நீங்க வளர்ச்சி என்ற பேர்ல ப்ராஜெக்ட் கொண்டு வந்தா அது நல்லது இல்லைங்க. அங்கங்க கல்லு கொட்டுறீங்க, கல்லு கொட்டி கல்லு கொட்டி பிரச்சனை தாங்க இது. கடல்ல ஒரு இடத்துல கல்லு கொட்டா இன்னொரு ஊர் போகுது தண்ணியில. நீங்க பாத்தீங்கன்னா தண்டார்பேட்டில் பாத்தீங்கன்னா போட் ஹவுஸ் கட்டி கிட்டத்தட்ட நல்ல தண்ணி இந்த தண்டையார்பேட்டில இருந்து இந்த பக்கம் தாளகம் போய் மொத்த ஊரும் கடல்ல போயிடுச்சு. ரோடு போகக்கூடாதுன்னு சொல்லி எல்லாரும் கல்லு போட்டு தட்டுறாச்சு கவர்மெண்ட் புத்திசாலித்தனமா. எல்லா ஊர் மீன்காரன் ஊர் எவ்வளவு அழிஞ்சான போய் சேர்றோம். அவன் அங்கங்க சின்ன சின்ன ஒரு பொட்டி வேற வீடு கட்டி விட்டு நீங்க போய் இருந்துப்பா. அவன் எப்படி கடலை பார்த்துட்டு மீனை பார்த்துட்டு தொழில் பண்றோம்னு வச்சுங்க. அவன் நீ அவனு அது மாரி ஒரு கல்லு கொட்டி சுற்றுச்சூழல் பாதிப்பாச்சு. கடல் வள கல்லு கொட்டினா கடல் அரிக்குன்னு தெரியாதா? அந்த புத்தி கூட வேற ஏதாவது பொறியாளர்களுக்கு எத்தனை ஊர் போச்சு பாருங்க. நீங்க போய் பாருங்க, தண்டையார்பேட்டில இருந்து இந்த பக்கம் இருந்தா 800 வரை எத்தனை ஊர், எத்தனை லட்சம் நிலப்பரப்பு எல்லாம் கடல்ல போச்சு. எத்தனை கோயில்கள், எத்தனை குடியிருப்பு எல்லாம் கடல்ல போச்சு. ரோடு போயிட்டு போனா இப்ப கல்லு கொட்டி தட்டுறப்ப இருந்த ஊர்ல அங்கங்க போயிட்டு 10 மாடு 5 மாடு வீடு கட்டி அவன் எப்படி மீன்காரன் கடலை பார்த்து மீன் வரதை பார்த்து மாப்பு பார்த்து வடம் தெளிவு போலேமா கடலை ஓரல இருந்து போறோம். நீ அங்க துரத்தி விட்டுற, அதுல போய் நீ கூலி வேலைக்கு போறோம் சொல்ற. அப்புறம் எப்படி நாடு வளர்ச்சின்னா என்ன வளர்ச்சி தெரியல? மீன் பிடிக்கிறது கூட ஒரு வளர்ச்சி தானுங்க. மீனவனுடைய மீன் பிடிப்பு ஒரு வளர்ச்சி. விவசாயம் எப்படி வளர்ச்சியோ மீன் பிடிக்கிறது ஒரு வளர்ச்சி தான். அதனால இது மாதிரி சுற்றுச்சூழலாம் கெடுக்கிறது, இயற்கை வளத்தை அழிக்கிறது, இது மாதிரியான செயலெல்லாம் விட்டுட்டு உங்களுக்கு தேவையான நேரத்துல வளர்ச்சி ஏற்படுத்துங்க. மீனவனுடைய வாழ்வாதாரத்துல கை வைக்காத பண்ணா ரொம்ப நல்லா இருக்கும். இல்லைன்னா மீனை வாயில்லாத பூச்சின்னு செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா ஒட்டுமொத்த பாவம் உங்களுக்கு வந்து சேரும். கோயில் வந்து ஏகாத்தம்மன் கோயில் சொல்லுவோம். மலை மரம் தான் இயற்கையா இருந்து 3000-4000 வருஷம், எத்தனை வருஷம் எங்களுக்கு தெரியாது, எங்க மூதாட்டி சொல்லிக்கிறாங்க. 3000-4000 வருஷத்துக்கு முந்தைய கோயில். இங்க வந்து கோயில் தான் இருக்கும், வேற வீடு ஈடு எந்த ஒரு இதுவும் அப்ப இருக்காது. ஒரு இயற்கையா இருக்கும் ரொம்பவும். எங்களுக்கு வந்து மிக முக்கியமான குலதெய்வம் இது. இங்கதான் எங்க ஊர்ல இல்ல, நாங்க மீனவர்கள். இதுல மீனவர்கள் பல சமுதாய மக்களுக்கு இருக்கிறாங்க. நாயக்கர், செட்டியாரு, கிராம மக்கள் இப்படிலாம் இருக்கிறாங்க. அவங்க எல்லாரும் அவங்க ஊர்ல ஒரு வேற கோயிலுக்கு திருவிழா பண்றதா கூட இங்க வந்து உத்தரவு கேட்டுட்டு தான் பண்ணணும். இவங்க கிட்ட உத்தரவு வாங்கி பண்ணணும். அது ஒரு நல்ல காரியம் பண்றதா இருந்தா கூட, எந்த ஒரு நல்ல காரியம் பண்றதா கூட இங்க வந்து ஃபர்ஸ்ட் உத்தரவு ஃபர்ஸ்ட் இவங்க கிட்ட தான் அனுமதி வாங்கிட்டு போய் பண்ணுவாங்க எல்லா காரியமும். அப்படிப்பட்ட ஒரு சக்தியான தெய்வம் இது. இப்ப பாருங்க, நீங்க பார்த்தா இப்ப தண்ணி எல்லாம் நிக்குது. இப்ப வந்து இந்த ஏதோ புளு நீலக்குடின்னு சொல்லிட்டு இங்க ஒரு ப்ராஜெக்ட் கொண்டு வந்துட்டு எங்களுக்கு உங்களுக்கு எல்லாம் எந்த ஒரு பாதிப்பு வராது, பாதிப்பு வராதுன்னு தான் சொன்னாங்க. ஆரம்பத்துல பாதிப்பு வராதுன்னு சொன்னாங்க. நாங்க இயற்கைக்கெல்லாம் மாசுபடுத்த மாட்டோம், கோயிலுக்கெல்லாம் ஒண்ணும் ஆகாது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப பாருங்க, சுத்தி பார்க் போட்டாங்க. இப்ப அங்க மழை தண்ணி அங்கங்க இறங்கிட்டாங்க, செடி கொடியா அப்படி அப்படியே பறந்து போயிருக்கும். அப்படி இயற்கையா இருக்கும், விளையாடுவோம். இங்க வந்து பசங்களாம் 1000 பேர் 2000 பேருக்கு வருவாங்க. அந்த ஆடி ஏழாவது மாதம் 2000 நீங்க வந்து பார்த்தா தெரியும், 2000 3000 பேருக்கு இருப்பாங்க. ஏன்னா இடமே நடக்காது. இப்ப ஒண்டி மேல ஒண்ணு நிக்கிறது, அந்த அளவுக்கு இடம் இல்ல. மழை தண்ணி ஃபுல்லா இப்ப உள்ள கோயில் உள்ள வந்துச்சுங்க பாருங்க. இது வந்து இப்ப மழை இல்லாத டைம் இப்ப இவ்வளவு தண்ணி நிக்குது. மழை நேரத்துல வந்து இடுப்பு அவ்வளவு தண்ணி வந்துடும். இங்க உள்ளவே யாரும் இறங்கி சாமி கும்பிட முடியாது. டெய்லியும் சாமி கும்பிட வர்றவங்க வெள்ளிக்கிழமை அவ்வளவு கூட்டம் வரும், நல்ல காரியம் வரும். உள்ள கோயில் உள்ள வந்து சாமி கும்பிடாத அளவுக்கு ஆயிடுச்சுங்க. இப்ப இவங்க வந்து வளர்ச்சின்னு சொல்லிட்டு எங்களுடைய தெய்வ நம்பிக்கையும் அளிக்கிறாங்க. பிளஸ் இந்த மாதிரி சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுத்துறாங்க. இந்த மாதிரி ஒரு தண்ணி நின்று இருந்தா இந்த தண்ணியில கொசு வர மக்கள் வந்து வருவாங்க. அதெல்லாம் கடிச்சா பல விதமான நோய் வரும். அதுவும் தெய்வம் இருக்கிற இடத்துல இப்படி ஒரு அசுத்தமான ஒரு சூழ்நிலை உருவாயிடுது. மழை தண்ணி கூட தேங்கி நின்னா பிரச்சனை தானுங்க. இதை அப்படி பண்ணிக்கிறாங்க. எந்த ஒரு இயற்கை இருந்த மரம் செடி எல்லாத்தையும் அழிச்சிட்டு எல்லாத்தையும் அழிச்சிட்டு ஒரு பார்க்கு மாதிரி போட்டு கார் எல்லாம் கார் சுத்தி ரோடு மேடு தூக்கி ரோடு போட்டாச்சு. தண்ணி உள்ள கோயில் உள்ள வந்து போகுது. இது வந்து எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பாதிப்பா இருக்கு.
இது சம்பந்தமா அரசோ இல்ல இதுக்கு இது மாதிரி அக்கறை உள்ள சுற்றுச்சூழல் ஆர்வலர்களோ இது வந்து ஒரு நடவடிக்கை எடுத்து இது ஒரு இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். இயற்கை முன் இருந்தது போல அப்படி இருக்கணுங்க. தண்ணியெல்லாம் நிக்காத அளவுக்கு பாதுகாப்பு கொடுக்கறது ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.